Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் மசாலா கறி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சிக்கன் மசாலா கறி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், நல்லா மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், அப்படியே கலந்து விட்டுறலாம். நான் தயிரும் சேர்க்கலை. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 பெரிய வெங்காயங்க, அதை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு நம்ம மசாலா சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வரமிளகாவும் சேர்க்க போகிறோம், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் மிளகு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு, மிளகாய் இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்காமலே நம்ம இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய். சின்ன சைஸ் பட்டையாக இருக்கிறதுனால நான் ஒரு 3 பட்டை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு 4-5 கருவேப்பிலை இலை சேர்த்துடலாம்.
இது கூடவே ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். கசகசா இல்லைன்னா பரவாயில்ல, இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். அந்த சூட்டுலேயே கரெக்டாக பொரிஞ்சிரும். பாருங்கள், அந்த சூட்லேயே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை தனியாக எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே ஃபேன்லேயே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சிக்கனை வந்து நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதனால் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மசாலா கலந்து வச்ச சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்ததில் சேர்த்துடலாங்க. இப்போ நான் எல்லா சிக்கனையுமே சேர்த்துட்டேன். இது ரொம்ப நேரம் நல்ல ப்ரௌனாக கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரிலாம் வரணுன்ற அவசியம் இல்லைங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துச்சுன்னா போதும். இப்போ இது ஒரு சைடு வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ நல்லா லைட்டாக கலந்து விடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நான் நல்லா வறுத்துருக்கேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயே போதுமானது. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 10லேருந்து ஒரு 15 புல் பூண்டு எடுத்து நல்லா அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் செவந்து வரட்டும்.
இப்போ இதுலையே ஒரு 2-3 கருவேப்பிலை இலை இப்போ சேர்த்துடலாம். பாதி பிரியாணி இலை சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தக்காளி, வெங்காயம், முந்திரி பருப்பு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ண அந்த மசாலாவை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 1/4 கப் அளவு மட்டும் இதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வந்து இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்துடலாங்க. இப்போ மசாலாவோட நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கூட அந்த சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நறுக்கி வச்ச கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
அம்மா, எனக்கு சுத்தமே வேணாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஒரு சுவையான சிக்கன் மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு மட்டுமல்ல, உங்களுக்கு பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடவும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சப்போர்ட்னா என்ன?